சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam யுத்தஸ்பந்தம் ஏழாவது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்போ காட்சி என்னன்னா, விபீஷணன்ட்ட ஏழு கடுக்கா வைத்தியம் மாதிரி Rama கேட்டான். விபீஷணன் சொன்னான், கடலை தாண்ட வேண்டும் என்றால் இந்த கடலுக்கு அரசனான சமுத்திரராஜனிடம் சரணாகதி செய் என்றான். அதனால இன்றைக்கும் திருப்புல்லாணியில தர்பசயன பெருமாள்னு Rama ஐ சேவிக்கிறோம். அந்த திருப்புல்லாணி கரையில், சேது கரையிலே கருணை அங்கடல் கடந்தனன் கருங்கடல் நோக்கி என்னும்படி கருங்கடலை நோக்கி கருணைக்கடலாகிய Rama சரணாகதி செய்து மூன்று நாள் காத்திருக்கிறான். அஞ்சலிம் பிராங்முக கிருத்வா பிரதிசிஷ்யே மகோததேகே என்று வால்மீகி பகவானுடைய ஸ்லோகம். இப்படி Rama காத்திருந்தாலும் கூட சமுத்திரராஜன் மூணு நாள் ஆகியும் வரல. அதனால Rama என்ன பண்ணானா, விபீஷணனை கூப்பிட்டான். சாபமானய சௌமித்ரே, கொண்டு வாப்பா என்னுடைய வில்லை கொண்டு வா. சரான் ஆசீவிஷோபமான், என்னுடைய பாம்பு போல் நெருப்பை கக்கக்கூடிய விஷத்தை கக்கக்கூடிய என்னுடைய பானங்களை கொண்டு வா. நான் என்ன பண்ண போறேன்னா, சாகரம் சோஷயிஷ்யாமி, என்னுடைய பானங்களால், நெருப்பை உமிழும் பானங்களால் கடலை வற்றச் செய்கிறேன். பத்பியாம் யாம் து பிளவங்கமாகா, வானராள்லாம் இறங்கி நடந்தே போயிடலாம், இப்போது கடலை வற்றுவிக்கப் போகிறேன்னு Rama வில்லம்ப கையில எடுத்தான். எடுத்ததும் சமுத்திரராஜன் Rama திருவடியில வந்து விழுந்துட்டானாம். இதுதான் கரெக்டான காட்சிங்கிறார் வில்லூர் சுவாமி. ஏன்னா Rama சமுத்திரராஜன்ட்ட போய் சரணாகதி பண்ணுவதுங்கிறது முறை கிடையாது. சமுத்திரராஜன் தான் Rama ட்ட வந்து சரணாகதி பண்ணணும். எவன் தான் அவன் தான் ஒன்னும் கைமுதல் இல்லாதவன், Rama எல்லாம் வல்லவன். அப்ப அவன் தானே Rama காலில் விழணும். அது கரெக்டா நடந்தது. அதுதான் ஏழாவது ஸ்லோகம். அந்த நேரத்தில் Rama பூத்த புன்னகையை ரசிக்க உள்ளோம். உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்பு யுத்தஸ்பந்தம் ஏழாவது ஸ்லோகம். கங்கா மங்கள சூத்திரமேவ பவதஹ சக்ஷுஷ்பதேன்யஸ்ய தத் வார்திஸ்துவாம் சரணம் ஜகாம பகவன் கோத்திர பிரபன்னோந்ததஹ தண்டோஸ்மா இதி கல்பிதோஸ்ய ரிபுஷு பிராப்தாஸ்பதோ பூத்ததா லீலாம் சிந்தயதஸ்தவேதி பகவன் வக்த்ரே கிமேதத் ஸ்மிதம் என்பது ஸ்லோகம். இப்போ என்னாச்சான், இல்லூர் சுவாமி வர்ணிக்கிறார், Rama நீ எப்ப கையில வில்லம்ப எடுத்து கடலை வற்றச் செய்கிறேன்னு சமுத்திரராஜன் மேல பானம் போடுறேன்னு கிளம்பினியோ அவன் பயந்துட்டான். அதுவரை நயமா பேசினப்போ வரல, இப்ப பயந்துட்டான். பயந்தவன் என்ன பண்ணான்னா, கங்கா மங்கள சூத்திரமேவ பவதஹா சக்ஷுஷ்பதே ன்யஸ்ய தத். சமுத்திரராஜன் சரணாகதி பண்ணும்போது தனியா வரலையாம், தன்னுடைய மனைவிகளை எல்லாம் அழைச்சுன்னு வந்தானோ.
சமுத்திரராஜனின் மனைவிகள் யாருன்னா கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவிரி, இது போன்ற புண்ணிய நதிகள்லாம் இருக்கு பாருங்க. நதிகள் எல்லாம் கடலுக்கு மனைவின்னு சொல்லுவா. ஏன்னா நதியெல்லாம் நதி எங்கே போகிறதுன்னா கடலை தேடி, அதனால கடல் தான் கணவனா, நதிகள்லாம் கடலுக்கு மனைவியாம். இவன் சமுத்திரராஜன் இல்லையா, அதனால தன் மனைவிகளான நதிகளை எல்லாம் கூட அழைச்சுன்னு வரானாம். மனைவிகளோடு குடும்பத்தோடு வந்து சரணாகதி பண்றேன்னு வந்தானாம். அதுலயும் யாரை முன்னிறுத்தினானா கங்கா, கங்காதேவிய முன்னிறுத்தினானா. ஏன்னா ஒரு வகையில் கங்கை ராமபிரானுக்கு உறவுக்காரி. ஏன்னா ராமனுடைய குல முன்னோராக சூரிய வம்சம் இக்ஷ்வாக்கு குலத்திலே பிறந்த பகீரதன் என்ற மன்னர். அந்த பகீரதன் தான் கங்கையை பூமிக்கு கொண்டு வந்தார். அதனால கங்கையை பகீரதனுடைய குழந்தை பாகீரதின்னு சொல்ற வழக்கம் உண்டு. ராமனை எப்படி தசரதன் பிள்ளை தாசரதின்னு சொல்றோமோ அது போல கங்கையை பகீரதனுடைய மகள் பாகீரதிங்கிறோம். அதனால ஒரு வகையில் பார்த்தா ராமனுக்கு கொள்ளுப்பாட்டி முறையில இருப்பா அந்த கங்காதேவி. ஏன்னா பகீரதன்கிறவன் ராமனுக்கு ரொம்ப குல முன்னோர், அவனுக்கு மகளாக பிறந்தவள் தான் கங்கை என்று சொல்லக்கூடிய வழக்கம். பகீரதன் பூமிக்கு கொண்டு வந்ததால அப்படி சொல்கிறோம். அதனால சமுத்திரராஜன் கெட்டிக்காரன் என்ன பண்ணானா, ராமனுக்கு கொள்ளுப்பாட்டி முறை தானே கங்கை, அதனால அவளை முன்னாடி நிறுத்து, முன்னாடி நிறுத்தி கங்கையை, வெறும் கங்கை அல்ல, கங்கா மங்கள சூத்திரமேவ, அந்த கங்கையின் கழுத்துல திருமாங்கல்யம் இருக்கு இல்லையா, அந்த மங்கள சூத்திரமாகிய திருமாங்கல்யம் அது ராமன் கண்ணில் பவதஹா சக்ஷுஷ்பதே ன்யஸ்ய தத், Rama உன் பார்வையிலே கங்கையினுடைய திருமாங்கல்யம் தெரியும்படியாக அவளை முன்னிறுத்திண்டு சமுத்திரராஜன் வந்தானா. எதுக்கு அவளுடைய திருமாங்கல்யத்தை முன்னிறுத்தணும்னா வேற ஒண்ணும் இல்ல, ராமன் சமுத்திரராஜன் மீது பானம் போட்டான்னா, கணவனாகிய சமுத்திரராஜன் போயிட்டான்னா அவனுடைய மனைவியர் என்றுதானே நதிகளை சொல்கிறோம். அப்போ உன் குல முன்னோராகிய இந்த கங்காதேவி இந்த திருமாங்கல்யத்தை இழந்து விடுவாள், அதனால என்ன ஒண்ணும் பண்ணிடாதன்னு கெஞ்சின் வரானா. அதனால கங்கையை முன்னே நிறுத்தி, கங்கையினுடைய திருமாங்கல்யத்தை முன்னே நிறுத்தி பின்னாடி சமுத்திரராஜன் வரான். Rama என் மீது பானம் போடுறேங்கிறியே, என் மீது பானம் போட்டா உங்க குல முன்னோர் பகீரதன் மகளாகிய இந்த கங்காதேவி கழுத்துல உள்ள திருமாங்கல்யத்தையே இழந்து விடுவாளே, வேண்டாம் வேண்டாம், கங்கா மங்கள சூத்திரமேவ பவதஹா சக்ஷுஷ்பதே ன்யஸ்ய தத், உன் கண் பார்வையிலே அவளது மங்கள சூத்திரம் தெரியும்படியாக வார்திஸ்துவாம் சரணம் ஜகாம பகவன்னு, இப்படி வார்தி அந்த கடலாகிய சமுத்திரராஜன் கடலரசன் உன் திருவடியில வந்து சரணாகதி பண்ணான். இப்ப வில்லூர் சுவாமி கேட்டார், கோத்திர பிரபன்னோந்ததா, அப்ப உண்மையான சரணாகதன் யாருன்னார். ஏன்பா நீ போய் சமுத்திரராஜன்ட்ட சரணாகதி பண்றேன்னு Rama, அது நியாயமா? உண்மையில சரணாகதி பண்ணணும்னா அவன் தான் உங்ககிட்ட பண்ணணும். அப்ப என்ன எடுத்து நீ வில்லம்ப கையில தூக்கவும் மனைவியை முன்னிறுத்தி அவளோட திருமங்கல்ய சூத்திரத்தை கண்ணில் காட்டிண்டு அந்த கடலரசன் வந்து Rama உன் திருவடிகள்ல சரணாகதி பண்ணான், வேணுங்கிற அளவுக்கு வழிவிடுகிறேன், பாலம் கட்டி கொள்ளுங்கள், நீங்கள் இடக்கூடிய அது மலை கல் மரம் எதுவா இருந்தாலும் நான் அவை அசையாமல் தாங்கி பிடித்துக் கொள்கிறேன், நீங்க நடந்து செல்லலாம்னு சொல்லி வழி விட்டுன்னு வந்து சரணாகதி பண்ணா அதனால தண்டோஸ்மா இதி கல்பித்தோஸ்ய ரிபுஷு பிராப்தாஸ்பதோ பூத்ததா. அதனால Rama நீ என்ன நினைத்தாய் என்றால், சரி இவன் தான் உண்மையா நம்ம கிட்ட வந்து சரணாகதி பண்ணிட்டான், ஆனா இப்போ கையில வில்லம்பு எடுத்துட்டோமே, இந்த ராமனுடைய பானம்ங்கிறது வீண் போகக்கூடாது. ஏன்னா என்னைக்குமே ராமன் வில்லுல அம்ப பூட்டிட்டான்னா அதுக்கப்புறம் திரும்ப இறக்கி வச்சான்னு வரலாறு கிடையாது. அதனால Rama நீ யோசிச்ச தண்டகா அஸ்மை இதி கல்பித்தகா, இப்ப இந்த சமுத்திரராஜனை தண்டிக்கணும்னு வில்லுல அம்ப பூட்டியாச்சு, இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சானா. யோசிச்சுட்டு ராமன் என்ன கேட்கறான் சமுத்திரராஜன்ட்ட, ஏண்டா உனக்கு யாராவது எதிரி இருக்காளா, எதிரி இருந்தா அவ மேல போட்டுடுறேன்னு நானும். அதுதான் சொல்றார் வில்லூர் சுவாமி, Rama நீ எப்படிப்பட்டவன்னா ஒருத்த மட்டும் உன் காலில் விழுந்துட்டான்னா அவனுடைய எதிரிகளைத்தான் நீ தாக்குவாய ஒழிய காலில் விழுந்தவனை நீ தாக்க மாட்ட. அது மட்டும் இல்ல, Rama பானத்துக்கே ஒரு சிறப்பு உண்டான். யாராவது ஒருத்தரை Rama பானம் தாக்குறதுன்னா Rama பானம் அவளுக்கு தீங்கிழைக்காதான், அவளுடைய எதிரிகளெல்லாம் அழிச்சு கொடுத்துருமா. அதனாலதான் சமுத்திரராஜனை நோக்கித்தான் ராமபாணம்ங்கிறது இப்போது எய்யப்படும் நிலையில் இருந்தது. அவன் காலில் விழுந்தானா, அதனால ராமன் கேட்டானா உனக்கு யாராவது எதிரி இருக்காளான்னா. அந்த சமுத்திரராஜன் சொன்னா, துருமகுல்யம் என்னும் பகுதியிலே பல பல அரக்கர்கள் என்னை போட்டு ரொம்ப படுத்தின்னு இருக்கா, அவளை வேணா அழிச்சிருன்னா அவ்வளவுதானே. அஸ்ய ரிபுஷு பிராப்தாஸ்பதோ பூத்ததா, அப்படி சரி உன் எதிரிகள் மீது பானம் போடுறேன்னு சொல்லி இவனை நோக்கி தொடுத்த அம்பை துருமகுல்யம் என்னும் இடத்தில் உள்ள அவன் எதிரிகளை நோக்கி திருப்பி போட்டானா ராமபிரான். இப்படி செய்தாயே Rama, லீலாம் சிந்தயத ஸ்தவேதி பகவன்னு, இப்படி லீலை செய்த உன்னுடைய முகத்திலே வக்திரே கிமேதத் ஸ்மிதம், அப்போது ஒரு புன்னகை தோன்றியதே, அந்த புன்னகையைத்தானே வடுவூரிலே நீ காட்டுகிறாய் என்று கேட்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப ஸ்லோகத்தின் மொத்த கருத்து என்னன்னா, சமுத்திரராஜன்ட்ட மூணு நாள் சரணாகதி பண்ணி ராமன் காத்திருந்தான், பதில் இல்லை. ராமன் கையில வில்லம்பு எடுத்து கடலரசனை அடிக்கிறேன்னா அவன் கங்கையை முன்னிறுத்தி அவளோட மங்கள சூத்திரத்தை ராமன் கண்ணில் காட்டிட்டு வந்து சரணாகதி பண்ணிட்டான். அவன் சரணாகதி பண்ணதுனால இனிமே அவனை கொல்லக்கூடாதுங்கிறதுனால சரி அவனுடைய எதிரி யாருன்னு பார்த்து அவன் மீது ராமன் பாணத்தை போட்டான். அந்த நேரத்தில் ராமன் பூத்த புன்னகையைத்தான் நமக்கு வடுவூரிலும் காட்டுகிறான். இது ஸ்லோகத்தின் கருத்து. இப்போ அந்த மூன்று விஷயம் இங்கே ராமனுடைய புன்னகைக்கான காரணம் என்னன்னா, அதாவது சில இடத்துல எடுத்தாதான் நடக்கும்பா, கையில தண்டத்தை எடு, அந்த ஆயுதத்தை கையில எடுத்தாதான் வேலை நடக்கும்பா. சமுத்திரராஜன் விஷயத்துல கரெக்டா இருக்கேன்னு நினைச்சு நானா ராமபிரான் கையில வில்லம்பு எடுத்ததும் காலில் விழுந்துட்டானே. ஆக மொத்தம் சரணாகதி தர்மமும் இங்கே காட்டப்பட்டது. அதை நினைச்சு ராமன் சிரிக்கிறான். என்னன்னா என்றைக்குமே கைமுதல் இல்லாதவன் தான் சரணாகதி பண்ணணும். நான் இங்கேயும் சொல்லி வச்சிருக்கேன், கொஞ்சம் அங்கேயும் ஒரு சரணாகதி பண்றேன்னா அதெல்லாம் பலிக்காது. அதற்கு உதாரணம் தான், எல்லாம் வல்ல ராமன் போய் இன்னொருத்தங்காலில் விழுந்தான்னா அந்த சரணாகதி பலிக்காது. எனக்கு வேறு புகழே கிடையாதுன்னு பகவான்கிட்ட விழுந்தாதான் பலிக்கும். அந்த சரணாகதி பண்றதும் பகவான்கிட்ட தான் பண்ணணும், வேற யார்ட்டையும் பண்ணக்கூடாது. புருவா எடுத்து பாரு, இப்ப சமுத்திரராஜன் ராமன் திருவடியில விழுந்தா அவன் எதிரிகளை அழிக்கிறான், அப்போ அவனுக்கு நன்மை கிடைக்கிறது. ராமன் சமுத்திரராஜன் காலில் விழுந்தா ஒன்னும் பிரயோஜனம் இல்லை. அப்ப சரணாகதி தர்மம்ங்கிறது இங்க பர்ஃபெக்டா இருக்கு. அதை நினைச்சு ராமன் புன்னகை செய்தான். ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு உணர்த்தக்கூடிய அந்த செய்தி என்ன அப்படின்னா, பகவான் திருவடியில விழுந்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மள ஒண்ணும் பண்ண மாட்டான். யார் நம்மை துன்புறுத்துகிறார்களோ அவ எதிரிகளை தான், அந்த அந்த நம்முடைய எதிரிகளை தான் பகவான் தாக்குவாராம். அதனால தான் சமுத்திரராஜன் எப்போ Rama திருவடியில விழுந்தானோ அதே பானம் துருமகுல்யத்தில் உள்ள அவன் எதிரிகளை தான் போய் தாக்கித்தே ஒழிய அவனை ஒண்ணும் பண்ணல. அதனால நம்ம காலில் விழுந்துட்டா பகவான் நம்மள ஒண்ணும் பண்ண மாட்டான், நம்மை துன்புறுத்தும் நம் பாபங்களை அழித்து கொடுப்பான் என்பது இது உணர்த்தக்கூடிய செய்தி. இனி மூன்றாவதாக இதை ரசிக்கும் அன்பர்களுக்கெல்லாம் என்ன பலன் அப்படின்னா, வாழ்க்கையில் வரும் தடைக்கற்கள் கூட படிக்கற்களாக மாற வேண்டும் என்றால், வர தடையே அப்படியே நமக்கு ஒரு படியாக மாறி வாழ்க்கையில் முன்னேற உதவ வேண்டும் என்றால், வாங்கோ சீதாராமர்கள் முன்பு இந்த ஸ்லோகத்தை சேவிப்போம். கங்கா மங்கள சூத்திரமேவ பவதச்சக்ஷுஷ்பதேன்யஸ்ய தத் வார்திஸ்துவாம் சரணம் ஜகாம பகவன் கோத்திர பிரபன்னோந்ததஹ தண்டோஸ்மா இதி கல்பிதோஸ்ய ரிபுஷு பிராப்தாஸ்பதோ பூத்ததா லீலாம் சிந்தயதஸ்தவேதி பகவன் வக்த்ரே கிமேதத் ஸ்மிதம் என்று தினமும் சொல்லி வருவோம். தடைக்கற்கள் எல்லாம் படிக்கற்களாகும். நன்றி, வணக்கம்.